Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். நாம் அனைவரும் ஒரே இடத்தில் ஒரே ஊரில் இருக்கும் தண்ணீரை குடித்து பழகியிருப்போம். ஆனால் திடீரென்று அடுத்த ஊர் தண்ணியை குடிக்கும் போது சளி பிடிக்கும். சில சமயங்களில் இருமல் காய்ச்சல் கூட வர வாய்ப்புள்ளது. இதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பலையும் ஓகே பண்ணிடுங்க. எந்த ஊர் தண்ணி ஆனாலும் சரி, மாற்றி மாற்றி குடித்த பிறகு சளி பிடிக்காமல் இருமல் காய்ச்சல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் உடல்நிலை சரியாக இருக்கிறது என்று அர்த்தம். அதுவே அடுத்த ஊர் தண்ணியை குடித்த பிறகு காய்ச்சல் சளி பிடிக்கிறது என்றால் உடலில் பல நோய்கள் உள்ளது. அதை குணப்படுத்த தேவையான தாது பொருட்கள் இல்லாமல் உடல் பல வருடங்களாக காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள இரத்த பரிசோதனை ஸ்கேன் செய்து பார்க்க தேவையில்லை. தண்ணீரை மாற்றி குடித்த பிறகு சளி பிடித்தால் உடலில் நோய் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிலர் கொதிக்க வைத்த தண்ணீரை குடித்து பழக்கப்பட்டு இருப்பார்கள். திடீரென்று கொதிக்க வைக்காத தண்ணீரை குடிக்கும் பொழுது சளி பிடிக்கும் வாய்ப்புகள் அதிகம். அதற்கு காரணம், கொதிக்க வைத்த தண்ணீரில் எந்த விதமான ஒரு தாது பொருட்களும் இல்லாமல் பல வருடங்களாக குடிக்கும் பொழுது உடலில் இருக்கும் இரத்தத்தில் பல தாது பொருட்கள் இல்லாமல் உடல் நோய்வாய்ப்பட்டு இருக்கும். திடீரென்று கொதிக்க வைக்காத தண்ணீரை குடிக்கும் பொழுது தண்ணீரில் இருக்கும் சத்து பொருட்களையும் தாது பொருட்களையும் சிறுநீரகம் எடுத்து இரத்தத்தில் கலந்து விடுவதே இதற்கு காரணமாகும். வருட கணக்கில் உடல் சில வகையான தாது பொருட்கள் இல்லாமல் இருந்த காரணத்தினால் திடீரென்று சில நன்மை தரும் தாது பொருட்கள் இரத்தத்தில் கலந்தவுடன் வருடக்கணக்கான கழிவுகளை வெளியேற்ற வேண்டிய வேலையை இந்த தாது பொருட்களை வச்சு கழிவுகளை வெளியேற்ற ஆரம்பித்து விடும். இப்படி கழிவுகளை வெளியேற்ற அனுப்பும் போது காய்ச்சல் வாயிலாகவோ சளி வாயிலாகவோ மலம் வாயிலாகவோ வெளியே அனுப்புவதை தான் நாம் உடல்நிலை சரியில்லை என்று நினைத்து கொண்டு இருக்கிறோம். நண்பர்களே, இதுவரை நாம் தண்ணீரை மாற்றி குடிக்கும் போது சளி காய்ச்சல் வருவதற்கான காரணத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நண்பர்கள் தெரிந்தவர்கள் பயன்பெற ஷேர் செய்யுங்கள். இது போன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா. பாய்.